Welcome to Malar's kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான ரத்தசாலி அரிசியில் புட்டு தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரத்தசாலி அரிசியில் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கிளாஸ் அரிசி ரத்தசாலி அரிசி எடுத்திருக்கேன். இதை 2 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு கிளாத்தில் நல்லா ஆற விட்டுடலாம். அந்த ஈரப்பதம் இல்லாமல் காய வச்சுக்கலாம். காஞ்ச பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஜலிச்சு வச்சுக்கலாம். இப்போது ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் போடுறேன். ஒரு பிஞ்சளவு உப்பு போடுறேன். கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். உப்பு கொஞ்சமாக போடுங்க, சும்மா ஒரு பிஞ்சளவு தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். புட்டு வந்து ரொம்ப கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, உதிரி உதிரியாக தான் இருக்கணும். தண்ணி நிறைய தெளிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிடிச்ச கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி உதிர்த்துடணும். பாருங்கள், பிடிச்சா இந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பதம் இருக்கணும். நான் 3 தேங்காய் சிரட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 தேங்காய் சிரட்டையில் வாழையில மடித்து வச்சுக்கிறேன். ஒரு நீளமான கிளாஸ்லேயும் வாழையில மடித்து அதுலேயும் புட்டு அவிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் சிரட்டையில் புட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து இட்லி செட்டில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடு பண்ணி வச்சுட்டேன். புட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டுத்துலேயும் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கிளாஸில் ஃபஸ்ட்டு தேங்காய் திருவல் போட்டுட்டு புட்டு மாவு வச்சுட்டு மேலே திரும்பவும் தேங்காய் திருவல் வச்சுறேன். இதை மூடி ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இது ஒரு 20 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பிரித்து எடுக்கிற இலையை புட்டு நல்லா பூ போல் வந்திருக்கு. புட்டு மாவு தேங்காய் எல்லாம் ஒரு ஸ்பூனில் உதுத்துக்கிறேன். சூடாக இருக்கிறதுனால கட்டி இல்லாமல் ஃபுல்லாக உதுத்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நான் பனை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் பனை வெல்லம் கலந்துக்கிறேன். ஒரு சின்ன கரண்டியில் நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து கொட்டிக்கிறேன். புட்டில் நெய் விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் முந்திரி திராட்சையும் சேர்த்து விட்டு போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரத்தசாலி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் வாழைப்பழமும் வச்சு சாப்பிட்லாம். ரத்தசாலி புட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.